உறவுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்க தீபா. இந்திய நாளை பொறுத்தளவில் இலங்கை பூராகவும் மிகவும் அதிகளவாக பேசப்படுற ஒரு விடயம்தான் இந்த பெட்ரோலுக்கு நீண்ட வரிசை. அதாவது பழைய ஜனாதிபதி காலத்துல இந்த வரிசை யுகம் வந்ததுக்கு பிறகுதான் ஜனாதிபதி மாற்றமே வந்துச்சு. அந்த நேரத்துல மீண்டும் ஒரு முறை வரிசை யுகம் நேற்று இரவு முதல் இன்றைய நாள் வரையும் எல்லா இடங்களையுமே வரிசை யுகம் பெட்ரோல் செட்டுக்கு முன்னால இருக்குன்னு தான் சொல்லணும். நிறைய இடங்கள்ல பெட்ரோல் செட்டுக்கு முன்னால வரிசை யுகம் நீண்ட வரிசையெல்லாம் இருக்கு. அதை பார்க்க பழைய ஞாபகம் வந்துட்டு, அதாவது எங்களுக்கு மீண்டும் ஒரு முறை போராட்டம் வெடிக்க போதான்ற ஒரு பயமும் வார அளவுக்கு இன்றைய நாள் நகர்ந்து கொண்டிருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா அதிகளவான வரிசைகள் எல்லா பெட்ரோல் செட்லையும் இருக்கு. இதுக்கான முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இலங்கை பெட்ரோலிய கூட்டு தாபனம் வந்து தங்களுக்காக வழங்கப்பட்ட 3% தள்ளுபடி செய்வதாக அறிவித்த நிலையில தான் இந்த பெட்ரோலிய விநியோகஸ்தர்கள் வந்து தாங்க இதுல இருந்து விலகுறோம் என்ற ஒரு அறிக்கையை சமர்ப்பிச்சிருக்கிறாங்க. அதாவது எங்களுக்கு இந்த 3% காணாது என்று சொல்லி இதுக்கான மாற்று நடவடிக்கையை எடுக்க வேணும் என்று சொல்லியும் கிட்டத்தட்ட 4 முறை ஜனாதிபதிக்கு கடிதமும் அனுப்பியிருக்கிறாங்களாம். இருந்தாலும் இதற்குரிய எந்த பதிலுமே இதுவரைக்கும் கிடைக்கல. அப்ப நேற்றைய தினம் வந்து ஒரு அறிவிப்பு வெளியாகி இருந்துச்சு. அதாவது பெட்ரோலை விநியோகிக்கிறதுல இருந்து நாங்க ஸ்ட்ரைக் பண்ண போறோன்ற ஒரு அறிவிப்பும் வெளியாகி இருந்த நிலையில நேற்று நள்ளிரவு முதல் கொழும்பு முதற்கொண்டு யாழ்ப்பாணம் எல்லா இடங்கள்லையுமே, அதாவது இன்றைய நாளை பொறுத்த அளவுல நாடு பூராகவும் பெட்ரோலுக்கு மீண்டும் ஒரு வரிசை யுகம். இது நம்பவே முடியல. உண்மையாவே புதிய ஜனாதிபதி மாற்றத்துக்கு பிறகு எல்லா மாற்றங்களும் வரும் என்று மக்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க. திடீரென்று இந்த வரிசை யுகம் வந்து மக்களுக்கு ஒரு பேரிடியா இருக்கு. புதிய ஜனாதிபதிக்கு மாற்றத்துக்கு பிறகு வந்து நிறைய விடயங்கள் வந்து நாட்டுல மாறி இருக்கு. அவர் செலவழிக்கிற செலவினங்களா இருக்கட்டும், இல்ல அவர் செயற்படுற செயற்பாடுகளா இருக்கட்டும், எல்லாமே வித்தியாசமாக மக்களுக்காக மட்டுமே இருக்கு. அவ்வளவு செயற்பாடும் நல்ல ஒரு விதத்துல முன்னேற்றி கொண்டு போற நேரத்துல எங்களோட நாட்டு ஜனாதிபதியை விழுத்துறதுக்காக எதிர்கட்சியிட ஒரு சதியா கூட இருக்கலாம் என்ற ஒரு கருத்துக்களும் இப்ப வெளியா இருக்கு. பெட்ரோல் இருக்கோ இல்லையோ மக்கள் எல்லாருமே வரிசை ஜோத்துக்கு போகத்தான் போறாங்க. முழு பணத்தையும் செலுத்தினா மட்டும்தான் பெட்ரோல் செட்டுகளுக்கு பெட்ரோல் விநியோகிக்கப்படும் என்று விநியோகஸ்தர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க. இனிமே கடன் அட்டைக்கோ கடனுக்கோ பெட்ரோல்கள் வழங்கப்படாதன்ற ஒரு அறிவித்தலையும் வெளியிட்டிருக்கிறாங்க. இது ஒரு முக்கிய பேரிடி. ஏன்னா கடனுக்கு பெட்ரோல் வாங்கி பெட்ரோலை விநியோகித்து அதுக்கு பிறகு செக் மூலியமா பணம் செலுத்துறவங்களாம் பெட்ரோலை கொள்வனவு செய்ய முடியாது. அதே நேரத்துல அரச நிறுவனங்களா இருக்கட்டும், தனியார் துறைகளா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் பரவாயில்ல, இனிமே கடன் மூலியமா எந்த பெட்ரோல்களையுமே வழங்க முடியாதுன்றதை அவங்க குறிப்பா சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் இன்னொரு விடயம் வந்து எதிர்வரும் திங்கட்கிழமை மட்டும் நாடு பூராகவும் விநியோகிக்கப்பட்ட பெட்ரோல்கள் இருக்கும் என்ற ஒரு தகவல்களையும் வெளியிட்டிருக்கிறாங்க. குறிப்பிட்ட நேரத்துக்கு பிறகு அப்படியெல்லாம் இல்லை, எல்லா பெட்ரோல் செட்டுக்கும் பெட்ரோல் இருக்குன்ற அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காங்க. அப்போ எது உண்மை எது பொய் என்று தெரியாது. ஆனால் முதல் முதல் வெளிவந்த அறிக்கையின்படி எதிர்வர்ற திங்கட்கிழமை மட்டும்தான் பெட்ரோல்கள் எல்லா இடத்துக்கும் இருக்கும். அதுக்கு பிறகு பெட்ரோலை அவங்களாலேயே விநியோகிக்க முடியாது. அதுக்கு பிறகு என்ன செய்வீங்க? அதாவது என்னத்துக்காக இப்படியான ஒரு வேலை திட்டம் இவங்க செய்கிறாங்கன்னா, இவங்களுக்கு வழங்கப்பட்ட 3% மட்டும்தான் தங்களால் இனிமே வேலை செய்ய முடியும் என்றும், அதுக்கு மேலதிகமாக எங்களால் வேலை செய்ய முடியாது என்று சொல்லியும் அவங்க இப்போ ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அப்போ அதனால பெட்ரோல் சம்பந்தமான அறிவிப்பு கடினமாக தான் இருக்க போது. இலங்கையில் மீண்டும் பெட்ரோலுக்கு வரிசை யுகம் என்ற மக்களுக்கு இப்போ ஒரு பயமாக இருக்கும். ஆனால் இருந்தாலும் அது ஒரு எதிர்கட்சின்ற சதி என்றதையும் வெளியில சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் இது சம்பந்தமா இன்னும் எங்களை நாட்டு ஜனாதிபதி எந்த ஒரு அறிக்கையுமே வெளியிடல. இனி அவர் எல்லாத்தையுமே உற்றி நோக்கி தொகுத்து முடிச்சு என்ன மக்களுக்கு தீர்வு கொடுக்கலாம் என்ற அறிவிப்பையும் இன்றைய இரவு அல்லது நாளைய தினம் வெளியிடலாம் என்றதை மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருப்பாங்க. ஏண்டா இப்போ பெட்ரோல் இருக்கேக்க இவங்க திடீரென்று ஸ்ட்ரைக் பண்றதால தான் மக்கள் இப்போ வரிசை ஜுவத்தை நோக்கி போறாங்க. இப்போ அந்த ஒரு பயம் மக்களுக்கு இப்போ முழுக்க முழுக்க இருக்கிற பயம், பெட்ரோல் முடிஞ்சிருமோ பெட்ரோல் முடிஞ்சிருமோன்ட்டு. அதே நேரத்தில் எல்லாருக்குமே தெரியும், இலங்கையை பொறுத்தளவுல மாதத்தின் 1ஆம் தேதியும் 30ஆம் தேதியும் பெட்ரோலுக்கான, அதாவது எரிபொருளுக்கான விலைகள்ல வந்து மாற்றம் ஏற்படுறது வழமை. அந்த நேரத்துல இந்திய நாளை பொறுத்தளவுல பெட்ரோலுக்கான விலைகள்ல எந்த ஒரு மாற்றமும் இல்லை என்ற நேரத்துல மக்கள் எதிர்பார்த்ததும் ஒரு ஏமாற்றமா போயிட்டு. ஆனா இருந்தாலும் இந்த வரிசை யுகம் வந்து நீண்டு கொண்டே போய் இதால ஒரு பிரச்சனை வருமா இருந்தா மக்கள் வந்து உடனடியாக வந்து எங்களை ஜனாதிபதி மேல இருக்கிற நன்மதிப்பை இழக்கக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்படுவாங்க. ஏண்டா இப்படி ஒரு சாதாரணமா ஆரம்பிச்ச வரிசை யுகம் தான் கடைசியா ஒரு அறகலைய போராட்டம் என்ற அளவுக்கு போயிட்டு வந்துச்சு. அதையே மக்களால ஏற்றுக்கொள்ள இல்லாம இன்றைக்கு மட்டும் இந்த பெட்ரோல் வரிசையை பார்க்க அந்த இடத்துல எல்லாரும் அதை தான் கதைச்சு கொண்டிருக்கிறாங்க. இப்படித்தான் பழைய அரசாங்கத்தாலேயும் இப்படி ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டோம், புதிய அரசாங்கத்தால இப்படி ஒரு நிலையான்ற காய்ச்சி கொண்டிருக்கிறாங்க. ஆனா அரசாங்கத்துக்கு, அதாவது எங்களோட ஜனாதிபதிக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. பெட்ரோல் கூட்டுத்தாபனம் எடுக்கிற முடிவுக்கு கீழே தான் எல்லாமே இயங்கும். இருந்தாலும் ஜனாதிபதி உடனடியாக தலையிடலாம்ன்றது மக்களோட ஒரு கருத்தா இருக்கு. அதே நேரத்துல எல்லாருமே எதிர்பார்க்கிற ஒரு முக்கிய விடயம், இந்த பெட்ரோலை இவங்க இப்படி நிப்பாட்டி வச்சிருக்கிறாங்க, இன்னும் விநியோகிக்கல, இதால பெட்ரோலுக்கான விலைகள் கூடக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இருக்குன்றது பெட்ரோல் செட்டில் இப்போ லைன்ல இருக்க இதெல்லாம் இப்போ ஒரு கதையாவே போய்கொண்டிருக்கு. இருந்தாலும் போக போக தான் என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுதுன்னு தெரியும். காலநிலை மாற்றத்தால நேற்றைய தினம் இரணைமடு குளத்தின் வான்கதவுகள் திறக்கப்படும் என்றும் அதுக்கான ஒரு அறிவித்தல் வெளியிடப்பட்டிருந்த நேரத்துல இரணைமடு குளத்தின் 4 வான்கதவுகள் 6 இஞ்சி அளவுல திறக்கப்பட்டிருக்கான். அதாவது இது மட்டுமில்லை, நிறைய இடங்கள்ல அதிகளவான வான்கதவுகள், அதாவது திருகோணமலையில எல்லாம் திறக்கப்பட்டதால இந்த குளத்துக்கு கீழே இருக்கிற மக்களை அவதானமா இருக்க சொல்லி இன்றைய நாளும் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. உங்களோட பாதுகாப்பை கருத்தில் கொண்டு எல்லா வேலை திட்டங்களையுமே தொடர்ந்து செய்யுங்க. இன்றைக்கு இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா கண்டிப்பா மறக்காம ஷேர் பண்ணுங்க.
அதே நேரத்தில் எங்களோட சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து காணொலிகளை பாருங்கள். எங்களுக்கு ஒரு பெரிய ஆதரவாக இருக்கும்.